Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வாகை சூடவா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை புதிய கீதை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ரத்தினம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மதிவாணன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மதிமுகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை திருவாரூர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை காலை மலர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை திருத்தணி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கார்குழலி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சிறுபான்மை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சித்தார்த். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பெரியவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பெரியப்பா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சிறியவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சின்னவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சித்தப்பா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நம்பிக்கை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அடிப்படை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மகிழ்ச்சி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நல்லவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை ஆபரணம்.